நாங்க எந்த நாட்டுல கச்சா எண்ணெய் வாங்கணும், எந்த இடத்துல கொள்முதல் பண்ணணுன்றது எங்களை சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்பீங்க, சினிமால பார்த்திருப்பீங்க, கூண்டுல பார்த்திருப்பீங்க. அது கம்பீரமாக காட்டுல வேட்டையாடி பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு உலக அரங்கில் கம்பீரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். அமெரிக்காவோட ஜிடிபி ரேஷியோ என்னவா இருக்குது? ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. ஆனா அதே இது இந்தியாவுடைய G D P six point five percent growth ஆயிரு. உள் கட்டமைப்ப என்ன முறையில செய்யறாங்களா அதே மாதிரி அவன் வந்து அமெரிக்கால ட்ரம்ப் பின்பற்றணும்னு நினைக்கிறார். ட்ரம்புக்கே நம்ம குருநாதரா நம்ம மோடி அவர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா இங்க என்ன நடக்குதோ அதை நீ அங்க செய்யணும்னு ஆசைப்படுற. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் சுத்தமா டோட்டல் அவுட் ஆயிரும். வணக்கம். இன்னைக்கு அமெரிக்கா இந்தியாவின் மீது வரி விதிப்பு செய்யப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த வரி? அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ந்துகிட்டு இருக்கு, அதனால வரி ஏற்றணும்னு வரி ஏற்றம் பண்றாங்க. இந்தியா இறக்குமதி செய்யக்கூடிய பொருள்கள் அத்தனைக்கும் இருபத்தஞ்சு சதவீதம் முதல்ல வரி விதிப்பு என்று சொல்லப்பட்டது. ஆனா நட்பு நாடாக இருந்தது இதுவரைக்கும் நமது பாரத பிரதமர் அவர்களை மோ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, நட்பு நாடு, நல்ல நண்பர் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் நண்பனாக பார்த்த நீங்கள் இப்போதுதான் எங்கள் பாரத பிரதமருடைய உண்மையான அந்த சிங்க முகத்தை இந்த அமெரிக்கா பார்க்க போகிறது. நீங்கள் அறிவிச்ச உடனே என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா தயாரிக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை நாங்கள் வாங்கவில்லை என்று முதல் அறிக்கை வெளிவருகிறது. அதற்கு பதிலாக நாசிக் நகரில் இருக்கக்கூடிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் தொழிற்சாலையில இதே ரஷ்யாவோடு இணைந்து அடுத்து நம்முடைய விமானங்கள், போர் விமானங்கள் தயாரிக்கப்படும் என்று அறிக்கை உடனடியாக வெளியே வந்தது. நாங்க எந்த நாட்டுல கச்சா எண்ணெய் வாங்கணும், எந்த இடத்துல கொள்முதல் பண்ணணுன்றது எங்களை சார்ந்தது. இதை வந்து என்ன சொல்றாரு ட்ரம்ப், நீங்க அங்க வாங்கக்கூடாது, கச்சா எண்ணெய் அங்க கொள்முதல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொள்முதல் பண்றோம்னு தெரிஞ்ச உடனே மேற்கொண்டு இருபத்தஞ்சு சதவீதத்தை இன்னைக்கு ஐம்பது சதவீதமாக வரி விதிப்பு செய்யப்பட்டிருக்கிறது இந்தியாவில் இருக்க இறக்குமதி செய்யக்கூடிய பொருள்களுக்கு. சரி, ஏன் இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா இன்னைக்கு ட்ரம்ப் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இந்தியாவினுடைய வளர்ச்சி உலக அரங்கிலே ராஜநடை போட்டுக் கொண்டிருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஒரு படத்துல கூட ஒரு ஒரு வசனம் வரும், சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்பீங்க, சினிமால பார்த்திருப்பீங்க, கூண்டுல பார்த்திருப்பீங்க, அது கம்பீரமாக காட்டுல வேட்டையாடி பார்த்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு வசனம் வரும். அந்த மாதிரி இன்னைக்கு உலக அரங்கில் கம்பீரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். அதை பார்க்கும்போது அதிக விரைவிலே இது வல்லரசாகி விடுமோ என்ற பயம்தான் ட்ரம்புடைய இந்த தாக்கத்துக்கு காரணம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விவசாய பொருள்களை இந்தியாவில் இறக்குமதி செய்ய வேண்டும்ன்றதுதான் ட்ரம்போட ஒரு கோரிக்கை. பால் பொருள்களை இங்க இறக்குமதி செய்ய வேணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்போட இன்னொரு குறி.
மீனவர்கள் பிரச்சனை, மீனவர்களுக்கு மீன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எல்லாத்துலயுமே உள்ள வந்தா மரபணு மாற்றம் செய்யப்பட்ட தானியங்களோ பொருள்களோ இங்க வந்தா என்ன நடக்கும்? இதனுடைய விவசாயம் எப்படி நடக்கும்? இந்தியாவினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடியது நமது விவசாயம். விவசாயம் சார்ந்த கால்நடைகள், விவசாயம் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே முக்கிய முக்கிய பங்கு வகிக்கிறது விவசாயம் தான். அப்போ அவன் என்ன சொல்றான்? என் நாட்டுல இருக்கக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பொருள்கள் என்னென்ன? அவன் நாட்டுல இருக்கக்கூடிய பருத்தி, சோளம், சோயா பீன்ஸ், இத பூரா மரபணு சம்பந்தப்பட்ட மாற்றம் செய்யப்பட்ட பொருள், விவசாய சார்ந்த பொருள், இதை கொண்டு வந்து இங்க இந்தியால கொண்டு வந்தா என்ன நடக்கும்? அப்போ இந்தியாவுக்கு இந்தியால இன்னைக்கு விவசாயத்துக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பது விவசாயத்துக்கு தான். விவசாயத்துக்காக நம்ம வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் அந்த மாதிரி நிறைய திட்டங்களை விவசாயத்துக்கு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த விவசாயத்தை ஆதி காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வெள்ளைக்காரன் நம்ம இந்தியாவுக்கு எதுக்கு வந்தா? வர்த்தகம் செய்யறதுக்காக வந்தா, வாணிபம் செய்யறதுக்காக இங்க வந்தா. வாணிபம் செய்ய வந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து வர்த்தகத்தையும் தன் கையில் எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நம்மளை எல்லாம் வந்து அவன் ஆட்டி படைக்கிற மாதிரி வந்த காலங்களை மீண்டும் கொண்டு வர பார்க்கிறார்கள். அதனாலதான் பாரத பிரதமர் மோடி அவர்கள் உடனே சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்கள் எப்போதும் ஒத்துழைப்பு கொடுக்க முடியாது, அதுக்கு எக்காரணத்துக்கு கொண்டு நீங்க அந்த மாதிரி நினப்புகளை இங்க வச்சுக்க கூடாது, நாங்க இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், இது இந்த நினைப்போட இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு ட்ரம்ப் மேலே கீழே தவிர என்ன காரணம்னா, இந்தியா வந்து நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருப்பேன், இந்தியா வந்து ஒரு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, மக்கள் ஜனத்தொகை கொண்ட நாடு, நூத்தி நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு மக்கள் தொகை கொண்ட நாடு. ஏன்னா இங்க வர்த்தகத்தை கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னானா அவருடைய வர்த்தகம் ரொம்ப எளிமையா இருக்கும். ஏன்னா மக்கள் தொகை அதிகமா இருக்கு, வியாபாரம் அதிகமா இருக்கு. இங்க வியாபாரம் பண்ணும் போது இங்க உள்ள ஒரு செல்வங்களை எடுத்துட்டு அவன் நாட்டுக்கு கொண்டு போறதா இதான் எல்லா நாட்டுடைய ஒரு குறியாக இருக்கு. அதுல நம்ம பாரத பிரதமர் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, இந்த வேலையே வேணாம். அதனாலதான் மேக்கிங் இந்தியா வந்தது. அது மாதிரிதான் எல்லாத்தையும் இங்கே உற்பத்தி செய்யக்கூடியது வந்தது. ஆனா ஏற்றுமதி செய்ய போகும்போது இங்க இருக்கிற பொருள் காட்டி அங்க போனா அங்க வரியை உயர்த்தும் போது நம்ம நல்ல பொருள் இங்கே வித்துரும். இதுல நம்ம ஜிடிபி அந்த ரேஷியோ நீங்க பாருங்க, ஜிடிபியோட ரேஷியோ பார்க்கும் போது அமெரிக்காவோட ஜிடிபியோட ரேஷியோ என்னவா இருக்குது? ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. ஆனா அதே இது இந்தியாவுடைய G D P six point five percent growth ஆயிருக்கு. இதெல்லாம் என்ன காரணம்னா, நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவை ஆளுகின்ற விதம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க, உள்கட்டமைப்பு, உள்கட்டமைப்பை என்ன முறையில செய்யறாங்களா அதே மாதிரி அவன் வந்து அமெரிக்கால ட்ரம்ப் பின்பற்றணும்னு நினைக்கிறார். தப்பு இல்ல, நீங்க உங்க நாடை முன்னேற்றுங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இங்க அமெரிக்கால ட்ரம்ப் சொல்றாரு, முதலீடுகளை இங்கேயே முதலீடு செய்யுங்க, அப்பதான் நீங்க தேச பத்தர்ல நாம வந்து உங்களை ஒத்துக்கிட முடியும். முதலீடுகளை வெளியூர்ல போய் போடாதீங்க, சைனால போய் செய்யாதீங்க, இங்க வந்து செய்யுங்க, இங்கேயே முதலீடு போடுங்க. அதாவது நம்ம ஐயா பிரதமர் மோடி அவர்கள் சொன்னாங்களே, மேக்கிங் இந்தியா திட்டத்தின் மூலியமா இங்கேயே நம்ம தயாரிப்போம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ ட்ரம்புக்கே நம்ம குருநாதரா நம்ம மோடி அவர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா இங்க என்ன நடக்குதோ அப்புறம் நீ அங்க செய்யணும்னு ஆசைப்படுற. ஏன்னா உன்னோட பொருளாதாரம் வீழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த அமெரிக்காவுடைய பொருளாதாரம் சுத்தமா டோட்டல் அவுட் ஆயிரும். சொல்றாரு, இந்தியர்களை வேலைக்கு எடுக்க வேண்டாம். ஏன் இவ்வளவு ஆத்திரம், ஏன் இவ்வளவு கோபம்? ஏன்னா முன்னேற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க இருந்து அதாவது ஸ்டூடெண்ட் விசான்னு சொல்லுவோம், மாணவர்கள் விசா கிட்டத்தட்ட ஒன்னே லட்சம் பேர் எடுக்கிறோம் இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு ஸ்டூடெண்ட் விசாவை. அதே மாதிரி எப்படியோ இன்னைக்கு டிராவலா போகக்கூடிய எவ்வளவு விசா பாத்தீங்கன்னா அதுவும் பல லட்சக்கணக்கான பேர் எடுக்கிறோம். ஏன்னா இப்ப நீங்க இப்படி செய்ய செய்ய இது அமெரிக்காவுக்கு ஒரு இறங்கு முகமா இருக்கும். தானாவே சூனியம் வச்சுக்கோம்பாங்க. நீங்க வந்து ஒரு விஸ்வகுருவை, எங்க விஸ்வகுருவை தொட்டிருக்கீங்க, அதுக்கு உண்டான பலன். இப்ப என்ன சொல்றீங்க, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள பிரச்சனை நாங்க தலையிடல, அவங்க ராணுவம் சொன்னனாலதான் அதை நிப்பாட்டி இருக்காங்க அப்படின்னு நீ நீங்களா வழியக்க வர்றீங்க. இனி போக போக எங்க பாரத பிரதமருடைய ஆளுமை உங்களுக்கு தெரியும், தெரிய வைப்போம் என்று சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம்.